இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வதஃ தொப்பதில்.
துன்பம் வரும்போது சிரித்துவிட வேண்டும். சிரிப்பால் துன்பத்தை துரத்திவிட வேண்டும்.
வெள்ளத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும்.
வெள்ளம் போல் பெருகி வரும் துன்பங்களும் அறிவுடையவன் உள்ளம் நினைத்ததும் அழியும்.
இடும்பைக் கிடும்பை படுப்பர் இடும்பைக் கிடும்பை படாதவர்.
துன்பத்தைக் கண்டு துன்பப்படாதவர்கள் துன்பத்திற்கே துன்பம் தந்து விடுவார்கள்.
மடுத்தவா யெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடுடைத்து.
தடைகளைக் கடக்கும் எருதின் ஊக்கம் உடையவனால் துன்பம் துன்பமடையும்.
அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும்.
தொடர்ந்து வரும் துன்பத்தால் கலங்காதவனை தொடர்ந்த துன்பங்கள் அடையும் துன்பங்கள்.
அற்றேமென்றல்லற்படுபவோ பெற்றேமென்றோம்புதல் தேற்றாதவர்.
செல்வம் வந்தபோது பெற்றோமெனக் காக்காதவர் வறுமை வந்தபோது இழந்தோமென வருந்துவரோ.
இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாராக் கொள்ளாதாமே.
இந்த உடம்பு துன்பங்களுக்கு இலக்கானது. இதை அறிந்தவர்க்கு துன்பம் ஆகாது.
இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பமுறுதல் இலன்.
இன்பமும் துன்பமும் இயல்பானதென்று தெளிந்தவனுக்குத் துன்பம் துன்பமானதன்று.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பமுறுதல் இலன்.
இன்பத்தால் வரும் இன்பத்தை அடையாதவன் துன்பத்தால் வரும் துன்பத்தை அடையமாட்டான்.
இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுஞ் சிறப்பு.
துன்பமும் தனக்கு இன்பமே என்பவன் பகைவரும் மதிக்கும் நிலையை பெறுவான்.